நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கீங்களா? 1000 வருஷங்களுக்கு முன்னாடி கிரான்ஸ் இல்ல, மெஷின்ஸ் இல்ல, எலக்ட்ரிக் டூல்ஸ் கூட இல்ல. பட் அந்த காலத்துல இருந்தவங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய கற்கள் எல்லாம் மூவ் பண்ணி அதன் மூலமா மெஸ்ஸிவான ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இதெல்லாம் ஒரு கோ இன்சிடென்ட்ஸா இல்லைனா ஹிஸ்டரியில ஏதாவது ஒரு மிஸ்ஸிங்கான சாப்டரா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க தான் இன்னைக்கு நாம டிகோட் பண்ண போறது என்னன்னா, ஏர்த்தோட மறந்து போன சில மெகா ஸ்ட்ரக்சர்ஸை பத்தி. ஸோ இதெல்லாமே நார்மலான பில்டிங்ஸ் கிடையாது. இதெல்லாம் சயின்ஸுக்கும் ஹிஸ்டரிக்கும் இன்னைக்கு வரக்காட்டியுமே ஒரு கிளியரான பதிலை கொடுக்காத மிஸ்டீரியஸான ஸ்ட்ரக்சர்ஸ்னு சொல்லலாம். ஸோ இந்த மிஸ்டீரியஸான ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் ஏன் மறந்து போச்சு? யார் இதை பில்ட் பண்ணாங்க? அண்ட் எதுக்காக இதை பில்ட் பண்ணாங்க? எப்படி இதை பில்ட் பண்ணாங்க? இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதில் முதலாவது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்தில் உள்ள ஸ்டோன் ஹெட்ஜ்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். ஸோ இது வெறும் கற்களை சேர்த்து வைத்த இடம் மட்டும் இல்லை. இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கல்லும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதுன்னு சொல்லலாம். சில கற்கள் எல்லாம் 100 டன் எடையை விட கூட இருக்கும்னு சொல்லப்படுது. பட் அதிசயம் என்னன்னா, இந்த கற்கள் எல்லாம் அந்த இடத்துல இருந்தது கிடையாது. 100ல இருந்து 200 கிலோமீட்டர் தூரத்துல இங்க கொண்டு வரப்பட்டிருக்குன்னு சொல்லி சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த காலத்துல வண்டி இல்லை, இயந்திரங்கள் இல்லை, இரும்பு கருவிகளும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப இந்த அளவுக்கு பெரிய கற்களை எப்படி நகர்த்தினாங்க? அது மட்டும் இல்லாம எப்படி சரியான இடத்துல நிமிர்த்தி வச்சாங்க? இது இன்னைக்கு வர காட்டியுமே ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரியா தான் இருக்குது. ஸோ இது எதற்காக கட்டினாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வர காட்டியுமே உறுதியான ஒரு பதிலும் கிடைக்கல. சிலர் சொல்றாங்க இதை நேரம் கணக்கிடுற இடமா இருந்திருக்கலாம்னு சொல்லி. சூரியன் உதிக்கும் நாட்களையும் பருவகால மாற்றங்களையும் இந்த கற்கள் மூலம் தான் கணக்கிட்டு இருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் சொல்றாங்க இது ஆன்மீக சடங்குகளை நடத்தக்கூடிய ஒரு இடம்னு சொல்லி, மக்கள் கூடி வழிபாடு செய்திருக்கலாம்னு சொல்லி. இன்னொரு கருத்து என்னன்னா, இது வானியல் கண்காணிப்பு இடமா இருக்கலாம்னு சொல்லி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்களோட நகர்வை கவனிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா உண்மையான எழுத்து ஆதாரம் இதுவரைக்குமே கிடைக்கப்படல. அடுத்ததா பார்க்க போறது தென் அமெரிக்காவுல உள்ள பேரு நாட்டோட மாச்சு பிச்சு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா மலையோட உச்சியில மேகங்களுக்கு நடுவுல கட்டப்பட்ட ஒரு பண்டைய நகரம்னு சொல்லலாம். சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்கா நாகரிகத்துல தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்க இருக்கிற கட்டிடங்களோட மிகப்பெரிய அதிசயம் என்னன்னா, சுண்ணாம்பு, சிடுமெண்டு, சுண்ணா சாந்தி இதை எதையுமே பயன்படுத்தாம மிகப்பெரிய கற்களை ஒன்னோட ஒன்று மிகச்சரியா இணைத்திருக்காங்க. ஸோ இந்த கற்கள் இடையே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு இடைவெளி கூட இல்லை. ஒரு கூர்மையான கத்தி இல்லைன்னா ஊசி கூட இந்த இடையில நுழைய முடியாதுன்னு சொல்லப்படுது. இந்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பகுதி பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ஸோ நிலநடுக்கம் வாரப்பெல்லாம் இந்த கட்டிடங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அசையும். ஆனா அதுல எதுவுமே இடிந்து விழுகிறது இல்லை. ஏன்னா கற்களை அவங்க செவ்வகமாக வெட்டல. ஒவ்வொரு கல்லையுமே தனித்தனியா வடிவமைச்சு பக்கத்துல இருக்கிற கற்களோட பொருந்துற மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ இதனாலே நிலநடுக்கம் வந்தாலுமே அந்த கற்கள் எல்லாம் கொஞ்சம் நகருமே தவிர அந்த இடத்துல இருந்து விழுகிறது கிடையாது.
ஸோ இந்த மாச்சு பிச்சு வெறும் குடியிருப்பு நகரமா மட்டும் இல்லாம அரசர்கள் தங்கும் இடமாவும், வழிபாட்டு மையமாவும், வானியல் கண்காணிப்பு இடமாவும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லி ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. அடுத்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா, தென் அமெரிக்கால உள்ள பொலிவியா நாட்டோட பூமா புங்குன்னு சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல கிடைக்கப்படுற மிகப்பெரிய கற்களை பார்த்தா அது எல்லாமே மனிதர்கள் கை கருவிகளால வெட்டின மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு கல்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே துல்லியமான வடிவத்துல செய்யப்பட்டிருக்குது. கல்லோட மூலைகள் எல்லாம் ரொம்பவே நேராகவும் சரியான கோணங்களோடும் அமைஞ்சிருக்கும். சில கற்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துளைகள் ஒரே ஆழத்துல ஒரே இடைவெளியிலலாம் போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பார்த்தா இயந்திரம் வைத்து துளையிட்டது மாதிரியே தெரியும். இன்னும் சில கற்களோட மேற்பரப்புல கண்ணாடி போல ரொம்பவே மென்மையாகவும் சீராகவும் இருக்குதுன்னு சொல்லப்படுது. கல்லுன்றதே மறந்து போகிற அளவுக்கு ரொம்பவே அழகா செய்யப்பட்டிருக்குது. இதெல்லாம் பார்த்து ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட கற்களை இந்த அளவுக்கு துல்லியமா உருவாக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன கருவிகள் கூட தேவைப்படும்னு சொல்லி. ஹிஸ்டரியில என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த பகுதியில் இருந்த நாகரிகர் ரொம்பவுமே எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததாகவும், அவங்க கிட்ட அட்வான்ஸ்டான கருவிகள் எதுவுமே இருக்கலன்னு சொல்லப்படுது. ஸோ இப்ப கேள்வி என்னன்னா, அந்த நுட்ப அறிவை அவங்க எங்கிருந்து கற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி இதுவரை இதுக்கான தெளிவான பதில் கிடைக்க பெறல. ஸோ அதனாலே இந்த பூமா புங்குன்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, உலகத்தோட ஹிஸ்டரியிலே ஒரு மிகப்பெரிய மர்மங்கள்ல ஒண்ணா கருதப்படுது. ஸோ பண்டைய கால மக்கள் பார்த்தீங்கன்னா, நாம நினைச்சதை விட ரொம்பவுமே புத்திசாலிகளா இருந்திருக்காங்க. அவங்க பலமுறை முயற்சி செய்து சுற்றியுள்ள இயற்கையை நுணுக்கமா கவனித்து, அந்த அறிவை ஒரு தலைமுறையில இருந்து இன்னொரு தலைமுறைக்கு பரிமாறி வந்தாங்க. ஸோ அதனால தான் இன்னைக்கு நம்மளே ஆச்சரியப்படுத்தக்கூடிய இந்த மாபெரும் கட்டிடங்கள் எல்லாம் உருவாக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ஆனாலுமே இந்த சில கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்குமே சயின்ஸுக்கு முழுமையான ஒரு விளக்கத்தை தர முடியாததா இருக்குது. அதனால தான் இந்த மர்மங்கள் இன்னைக்குமே மனிதர்களை யோசிக்க வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மர்மங்கள் தான் நம்ம உலகத்தையுமே அழகாக்குதுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.